ராமனை துயிலெழுப்பதற்கு கௌசல்யா சுப்ரஜா ராமான்னு பாடினவர் ஒரு மிகப்பெரிய மகரிஷி, எல்லாம் தெரிஞ்சவர் விஸ்வாமித்திரர் பாடுறார். ஆனா இங்க ஆயர்குல பெண்கள் ரொம்ப கண்ணன், அதனால்தான் ரொம்ப சுலபமானவர். ஆயர்குல பெண்கள் வந்து அவனை துயில் எழுப்புவதற்காக ஒரு சுப்ரபாதத்தை பாடுகின்றார்கள்ங்கிற செய்தியை இங்க கொண்டு வந்து விஸ்வாமித்திரர் எழுப்பினாலும் எழுந்திருப்பான், பெண்கள் எழுப்பினாலும் எழுந்திருப்பான்.
ஆயர்குல பெண்கள் வந்து எழுப்பினாலும் எழுந்திருப்பான்.
ஆமா,
அதற்கு பல ஒரு யுகம் தாண்டி வந்து ஆண்டாள் பாடி எழுப்பும் பொழுதும் அவன் எழுந்திருக்கிறான்.
அது எழுந்திருக்கிறான்.
அதே மனநிலையோடு நாமும் பாடினால் நமக்காகவும்
இதுல என்ன நமக்காகவும் செய்வான். இதுல என்ன விஷயம்னா, விஸ்வாமித்திரருக்கு ஒரு நோக்கம் இருந்தது.
மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். தெய்வத்தமிழ் TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
கண்ணன் சார், மார்கழி மாதம்
5வது நாள் வந்துட்டோம்.
ஆமா, அவதாரிகைன்னு சொல்லக்கூடிய அந்த பாசுரங்கள் முடிஞ்சு நம்ம வந்து எப்படி இந்த உலகத்துக்கு வாழ்ச்சியா சொல்லக்கூடிய அந்த மழை பெய்ய வேணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலையும் முடிச்சு அடுத்த நிலைக்கு நாம வந்திருக்கோம்.
இப்போ வந்து நான் சொன்னதுதான். முதல்ல அவ என்ன சொன்னா, அவருடைய 3 முடிச்சுல முதல் முடிச்சு அவுக்கிற பாசுரம் என்ன அப்படின்னா, நாமத்தை சொல்லு அப்படிங்கிறது. யாருடைய நாமத்தை சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது, அவனுக்கு என்னென்ன சிறப்பு. ஏன்னா ஒருத்தரை சும்மா ஒரு பேர் சொல்ல மாட்டோம், அவங்களுடைய புகழெல்லாம் சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அந்த சம்பிரதாயத்துல அவனுடைய பெருமைகளை சொல்லுகின்ற பாசுரம். அது மட்டுமல்ல, அதை சொல்லும் பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுகின்ற பாசுரம். இதுல என்னன்னா, மாயனை மண்ணு வட மதுரை மைந்தனை.
வடமதுரை மைந்தனை.
மாயன்கிறத பல இடங்கள்ல கண்ணனை பற்றி பாடும்போது மாயன் அப்படிங்கிறது இந்த தசா அவதாரத்துல மாயன்கிற சொல் கண்ணனுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஏன் அப்படின்னா, பிறந்த உடனே மாயம் செய்தவன் கண்ணன். சங்கு சக்கரத்தோட 4 திருக்கையோட அவதாரம் செய்தவன். அம்மா தேவகி பார்த்து பயந்து நீ உன்னை உருவத்தை மாத்திக்கோன்னு கேட்ட உடனே ஒரு குழந்தையாக மாற்றி மாயம் செய்தவன். அது மட்டுமல்ல, பிறந்த உடனே எல்லாரையும் உறங்க வைத்து விட்டு இருள ஓரிடம் விட்டு மறு இடம் சென்றவன். இன்னொரு பாசுரத்துல அதையும் பேச போறான். அப்படிப்பட்ட மாயங்களை எல்லாம் பல இடத்துல செய்ததனால இவனை மாயன் என்று கொண்டாடுகின்றான்.
ஆண்டாள் நாச்சியார் மட்டுமல்ல, ஆழ்வாராதிகள் அத்தனை பேரும் கண்ணனை மாயன் என்று கொண்டாடி கொண்டே இருக்கின்றனர். அது ஒரு சிறப்பு.
தூய பெருநீர் யமுனை துறைவன், யமுனை நதிக்கரையில பிறந்தருளியவன்.
பெருநீர் அது என்ன யமுனைக்கு சிறப்பு அப்படின்னா, யமுனை என்ன செஞ்சுது? ரொம்ப புண்ணியம் பண்ண நதி. எப்படி கங்கைக்கு வந்து மூன்று பெருமாள், அதாவது பிரம்மாவுடைய கரம் பட்ட ஜலம், பெருமாளுடைய கால் பட்ட ஜலம், சிவனுடைய சிரஸ் பட்ட ஜலம்னு இருக்கோ, அப்படி இந்த யமுனைக்கு என்ன சிறப்புன்னா, ஜெயிலேருந்து வெளியில போறான்.
சரி சரி.
போன உடனே இந்த நதி வந்து அப்படியே வழி கொடுத்துதான் கண்ணனுக்கு. முதல்ல நான் என்னால் ஆன சேவையை செய்யணும்ட்டு சரி வழி விட்டாச்சு. வசுதேவர் தலையில தூக்கி வச்சுட்டு இருக்கார். இப்ப நான் என்ன பண்ண முடியும், இவன் பாதம் என் மேல படணுமேன்ட்டு எம்பி அப்படி அலையா மேல வருகின்றது.
மேல எழும்பி வந்து
வரும்பொழுது கண்ணன் பார்க்கறான், இது என்னுடைய அதான் ரொம்ப அழகா இரண்டு பாசுரம் இருக்கு. அலமேல் மங்கை உரைமார்பாங்கிற பாசுரத்துல என்ன செய்வோம்னா, நம்ம போய் அவனுடைய திருப்பாதத்துல சரணடை. அகலகில்லேன் இறையும் என்று அலமேல் மங்கை உரைமார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழ் ஒன்றுமில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே.
மேல் மங்கை உரை மார்பா
நான் போய் என்னுடைய அவனுடைய சரண்னு புகுந்துடுறேன். புகுந்துட்டா கால் எட்டுமானா எட்டாது. எப்படி எட்டும்? அவன் எடுத்து தான் காலை கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
அப்ப திருப்பதியிலேருந்து நம்ம எங்க டிராவல் பண்ணோம்னா உப்பிலியப்பன் கோயிலுக்கு டிராவல் பண்ணணும். என்னப்பன் எனக்காய் யுகுலாய் என்னை பெற்றவளாய் பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பன் என் அப்பனுமாய் மின்னப்பன் மதில் சூழ் திருவிண்ணகர் சேர்ந்தப்பன் தந்தனன் தன் தாள் நிழலே.
தன்
அவனே கொடுத்துருவான். நம்ம போய் சரண் புகுந்தோம்னா அவன் தாளை கொடுப்பான்ங்கிற இந்த ரெண்டு விஷயத்தையும் அந்த ஒரு வரியில கொடுத்தான்.
ஒரே ஒரு வரியில
தூய நீர் யமுனை துறைவனேன்னா அப்ப அந்த யமுனை நதி அப்படியே மேல வருது.
துறைவனை.
பகவான் பார்க்கறான், இந்த யமுனை என்கிட்ட சரணடைஞ்சிருத்துன்னு சொல்லி அந்த கூடையிலேருந்து காலை எடுத்து அப்படி வெளியில போட்ட உடனே யமுனையினுடைய நதி அவனுடைய பாதார விந்தத்துல பட்டு தூய பெருநீர் அப்படின்ட்டு அதைத்தான் இந்த யமுனைக்கான விளக்கம்.
அதே மாதிரி ஆயர் குலத்தினில் தோன்றிய அணிவிளக்கு. இப்போ நம்ம எத்தனையோ விதத்துல இப்போ தேவர்கள் முனிவர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து அவ்வளவு எளிமையா காட்சி கொடுக்காத, அவர்களால் கூட புரிந்து கொள்ள முடியாத, அவர்களோடு அவரை சென்று அடைய வேண்டும், அவரோடு கலக்க வேண்டும் என்றால் எட்டாத உயரத்தில் இருக்கக்கூடியவர் ஆயர் குலத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்காக இறங்கி வந்து
அந்த குலத்தையே விளங்க செய்வதற்காக என்னைக்கும் யாரு கிருஷ்ணன் யாரு யாதவன் அப்படின்னு யாதவர்களுடைய குலத்தையே விளங்க செய்வதற்காக
விளங்க செய்வதற்காக பிறந்தவன். அதாவது அந்த அன்பு நம்ம சொல்றோம் இல்லையா, ஆமா, அதாவது ஆயர்களுடைய அன்பு, அதாவது அவர்களுக்கு இடக்கை வலக்கைக்கான வித்தியாசம் கூட தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
புறப்படுத்த ஆமா, அப்படிதான்.
அப்பேற்பட்டவர்கள். ஆனால் தூயவர்களாக, அதாவது மனம் நிறைந்த அன்புடன் நாம வந்து இறைவனை வேண்டினால் அந்த பக்திக்கு இறைவன் வந்து எவ்வளவு கருணை செய்வான் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக நம்மளால சொல்லக்கூடியது இந்த ஆயர் குலத்தில் பிறந்து கண்ணன் அவர்களுக்கு அடி பெருமையை
அந்த குலத்துக்கே ஒரு விளக்கமாக இருந்தான். ஒரு அப்ப எப்படி வந்தாங்களாம், அது தாயை குளம் விளக்க செய்த தாமோதரனை, அதெல்லாம் அவனுடைய புகழ், அவனுடைய அம்மாவுக்கு எப்படி நான் வந்திருக்கேங்கிறது சொல்றேன். முதல் பாசுரங்கள்லாம் பார்த்தோம் இல்லையா, நான் வந்து மன தூய்மையோட வந்திருக்கின்றேன், அகத்தூய்மையோடு வந்திருக்கின்றேங்கிறதெல்லாம் நாங்க சாதாரணமா வரல, தூயோமாய் வந்திருக்கின்றோம்.
பார்த்தோம். ஆமா ஆமா, தூய்மையோடு வந்திருக்கின்றேன், புற தூய்மையோடும் வந்திருக்கின்றேன்,
எதுக்கு வந்திருக்கோம், நான் எப்படி வந்திருக்கேங்கிறத சொல்றா. மனசை சுத்தம் பண்ணி ஒரு நோன்பு இருப்பதற்கான அத்துணை
ஏற்பாடுகளோடு வந்திருக்கோம். நாங்க ஒன்னும் தயார் இல்லாம வரல.
வந்திருக்கோம். அந்த வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, உன்னை துயிலெழப்பாட, நீ வந்து துயிலெழுவதற்கு பாடுவதற்காக எனக்கு வந்து துயிலெழ.
தூயோமாய் வந்து நான் உனக்கு வந்து நான் தூமலர் தூவி தொழுது பாட போகின்றேன்.
ஆமா,
ஏன்னா இறைவனுக்கு நாம வந்து எத்தனையோ விதத்துல பாக்களால நாம் அவரை பாடலாம், பூக்களை நாம் அவர் மேலிட்டும் நம்ம பாடலாம்.
பாடுறோம்.
அது
எனக்கு தெரிஞ்சு என்ன அப்படின்னா, ராமாவதாரத்துல வந்து ராமனை துயிலெழுப்பதற்கு கௌசல்யா சுப்ரஜா ராமான்னு பாடினவர் ஒரு மிகப்பெரிய மகரிஷி, எல்லாம் தெரிஞ்சவர், விஸ்வாமித்திரர் பாடுறார். ஆனா இங்க ஆயர்குல பெண்கள் ரொம்ப கண்ணன், அதனால்தான் ரொம்ப சுலபமானவர். ஆயர்குல பெண்கள் வந்து அவனை துயில் எழுப்புவதற்காக ஒரு சுப்ரபாதத்தை பாடுகின்றார்கள்ங்கிற செய்தியை இங்க கொண்டு வந்து விஸ்வாமித்திரர் எழுப்பினாலும் எழுந்திருப்பான், பெண்கள் எழுப்பினாலும் எழுந்திருப்பான்.
ஆயர்குல பெண்கள் வந்து எழுப்பினாலும் எழுந்திருப்பான்.
ஆமா,
அதற்கு பல ஒரு யுகம் தாண்டி வந்து ஆண்டாள் பாடி எழுப்பும் பொழுதும் அவன் எழுந்திருக்கிறான்.
அது எழுந்திருக்கிறான்.
அதே மனநிலையோடு நாமும் பாடினால் நமக்காகவும்
இதுல என்ன நமக்காகவும் செய்வான். இதுல என்ன விஷயம்னா, விஸ்வாமித்திரருக்கு ஒரு நோக்கம் இருந்தது, ராமனால ஒரு காரியம் ஆகணும். ஆனால் இந்த ஆயர்குல பெண்களுக்கும் சரி ஆண்டாளுக்கும் சரி எந்த நோக்கமும் இல்லை, அவனுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்பதுதான் நோக்கம். நமக்கு அதுதான் பக்தி. அவனுக்கு நான் என்ன செய்ய முடியும், அவன் எனக்கு என்ன செய்தான்னு கேட்காம நம்மளால ஒரு பக்தி செய்ய முடிந்தால் என்ன நடக்கும்னா
தூமலர் தூவி தொழுதுன்றது ஒரு ஆக்ஷன் இல்லை.
ஆக்ஷன்.
ஆனா அந்த ஆக்ஷன் சரியானதாக இருக்கணும்னா அதுக்கு வந்து என்ன ஃபாலோ அப் இருக்கணும்?
ஆமா,
வாயினால் பாடி, வாயால மட்டும் பாடக்கூடாது.
வாயினால் பாடி மனசினால் சிந்திக்க.
ஏன்னா நம்ம ஸ்லோகம் இங்க சொல்லிட்டு இருக்கோம், மைண்டுக்குள்ள வந்து ஆமா இங்க வந்து பெருமாளுக்கு அட்சதை போட்டு நாம வந்து பூக்களை வந்து நாம வந்து அர்ச்சனை செஞ்சுக்கிட்டு இருப்போம்.
கை வேற எங்கேயோ இருக்கும், மூளை வேற எங்கேயோ இருக்கும். அது இல்லாம அதனாலதான்
ஆனா மனசுக்குள்ள வேற எதுவும் அர்ச்சனை ஓடிட்டு இருக்க கூடாது.
வேற எங்கேயோ அதுல இந்த அர்ச்சனைன்னு வரும்போது எனக்கு நண்பர் ஒருத்தர் கேட்டாரு, நீ தான் ராமான்னு ஒரு நாமத்தை சொன்னா போதும்னு சொல்ற, ஆனா எதுக்கு அப்புறம் அஷ்டோத்திரம் 108, சகசிரநாமம் 1008 அப்படியெல்லாம் வைக்கிறீங்களே எதுக்குன்னு ஒரு கேள்வி கேட்டார். ரொம்ப நல்ல கேள்விதான். ஏன்னா 1000 நாமத்திலையும் சொல்லப்படுவது அவனுடைய நாமம் தான். ஏன் அப்படின்னா ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான். இப்ப நம்ம சொன்னதுதான், நம்ம மனசு வந்து டிஸ்ட்ராக்ஷன் ஆகிட்டே இருக்கும். அப்ப பகவான் என்ன பார்க்கறான், பூ எடுத்து போட்டுக்கிட்டே இருப்போம். கிருஷ்ணாய நமகா, கோவிந்தாய நமகா அப்படின்லாம் ஒவ்வொரு நமகா சொல்லி புஷ்பத்தை போடும்போது ஒவ்வொரு முறையும் நம்ம புத்தி எங்கேயோ இருக்கும். அது இல்லாம அந்த 1008ல அந்த ஏதான ஒரு நொடி அந்த நாமத்தோட சேர்த்து பூவை போட்டுட்டா போதும், அவன் அதை மொத்தமா எடுத்துக்கொண்டு நமக்கு அனுகிரகம் பண்ணுவான். அதற்காகத்தான் இன்னைக்கு பல இடங்கள்ல அஷ்டோத்திரம், சகசிரநாமம் இதெல்லாம் சொல்வதே ஒழிய 1008 சொன்னால்தான் அவன் மகிழ்வான்க கிடையாது.
அர்ச்சனை
நம்மளுடைய இதயம், மூளை, வாய் இது மூணும் சின்க்ரனைஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆலயங்கள் எல்லாம் இத்தனை அர்ச்சனைகளை வைத்திருக்கின்றார்களே ஒழிய இது இறைவனை திருப்திப்படுத்துவதற்காக அல்ல, நம்மை சரி செய்து கொள்வதற்காக.
அதான் மனம், வாக்கு, செயல், இது மூன்றையும் மூணு நேர்கோட்டுல இருக்கணுங்கிறதுக்காக அவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா?
செயல் மூன்று. ஆமா, அப்படி செஞ்சா என்ன ஆகும்னா, நம்ம எந்த பிழை செய்திருந்தாலும் தீயில எப்படி ஒரு பொருளை அழுக்க போட்டோமோ அதை எரிஞ்சு பஸ்பமாகி வெண்மையான சாம்பலாக கிடைக்குமோ அப்படி நம்மை தூய்மைப்படுத்தி கொடுப்பான்.
முன் செய்த பிழையும் இனிமேல் நம்மை எந்த பிழையும் அணுகாமல் இருப்பதற்கும் வழி செய்யும் ஒரு
பின்னர் வர என்கின்ற சொல்லுகின்ற பாசுரம் இன்றைய தின பாசுரம்.
ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து ரசிப்போம்.
வணக்கம்.